ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெத்தச்ச தேவுடு వచ్చిన్నారు. மகா பெரியவான்ற தெய்வம் வந்திருக்காளாம். பாமர மக்களுக்காக கோவில் மணியை அடிக்க சொன்ன பரமாச்சாரியா. எப்பேற்பட்ட சம்பவமெல்லாம் நடந்திருக்கு, அது என்னன்னு நாம பார்க்கலாமா? யாருக்காக யார் வந்தா, யாரை பார்க்க யார் அனுகிரகம் பண்ணா, இப்போ பார்க்கலாம் வாங்கோ. மகா பெரியவா கஷேத்ராடனம் பண்ணிட்டு இருந்த காலகட்டம் அது. யாத்திரை ஆந்திரா பக்கமா நடந்துட்டு இருந்தது. அந்த மாதிரியான யாத்திரைகள் பண்ற சமயத்துல பெரியவாளோட சிஷ்யர்கள் கொஞ்சம் பேர் தான் போவா. அதோட ரொம்ப உள்ளடங்கின பகுதிகள் வழியா போவா. சில தலங்களுக்கு போறச்சே ரொம்ப உள்பக்கமா குக்கிராமத்துல கூட போயிடுவா. அந்த மாதிரி போயின்னு இருந்தா. அப்போ பெரியவா வந்திருக்கிறது பக்கத்துல ஊர்ல இருக்கிறவாளுக்கு கூட தெரியாம போயிடும். அது குளமோ மரத்தடியோ பாழ் மண்டபமோ, இன்னைக்கு எங்க தங்கிக்கலான்னு ஆச்சாரியா சொல்றாலோ அங்கதான் ஜாக. அந்த சமயத்துல ஒரு நாள் ஒரு சின்ன கிராமம் வழியா போயின்னு இருந்தா. அங்கே புராதனமான சிவன் கோயில் ஒன்று இருந்ததை பார்த்தா பரமாச்சாரியா. சுவாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்னுட்டார். உள்ளே போன சமயத்துல உச்சிகால பூஜை நடந்துட்டு இருந்தது. அன்னைக்கு அங்க இருந்த அர்ச்சகருக்கு என்ன அவசரமோ, மகா பெரிவாளை அவசர அவசரமா வரவேற்றுட்டு உச்சிக்கால பூஜையை ஏதோ ஒரு வேகத்தோட பண்ணி முடிச்சார். சுவாமி தரிசனம் முடிஞ்சதும் பெரியவா பிரகாரத்தை சுத்தி வர தொடங்கினார். அங்க இருந்த மண்டபத்தை பார்த்ததும் இங்க கொஞ்ச நாள் தங்கி சிரம பரிகாரம் செஞ்சுக்கலான்னு தோன்றுறது அப்படின்னு சொன்னா பரமாச்சாரியா. அந்த மண்டபத்தோட மூலையில போய் சட்டுன்னு படுத்துண்டுட்டார். பரமாச்சாரியார் பள்ளி கொண்டுட்டார்னா அப்புறம் சீடர்கள் என்ன செய்வா? அவளும் அங்கேயே இன்னொரு பக்கமா உட்காந்து ஓய்வெடுக்க ஆரம்பிச்சுட்டா. இந்த நேரத்துல அங்க சுவாமி சந்நிதியில உச்சிகால பூஜையை முடிச்சிருந்த அர்ச்சகர் வந்திருந்த பக்தர்களுக்கெல்லாம் விபூதி குங்குமம் பிரசாதம் கொடுத்து முடிச்சார். ஏற்கனவே ஏதோ அவசரத்துல இருந்த அவர் மகா பெரியவா வந்திருந்ததையே மறந்துட்டாரா, இல்ல ஆச்சாரியா புறப்பட்டு போயிருப்பார்னு தானாவே நினைச்சுண்டாரா என்னவோ, சன்னதியை சாத்திட்டு கோயிலை பூட்டின்ட்டு கிளம்பி போயிட்டார்.
பெரியவா கோயிலுக்குள்ளே வந்து சுவாமி தரிசனம் பண்ணினார் இல்லையா? அப்போ அங்க இருந்தவாள்ல சிலர் பரமாச்சாரியா வந்திருக்கிற விஷயத்த பெத்தச்ச தேவுடு வச்சின்னாரு, பெத்தச்ச தேவுடு வச்சின்னாரு, மகா பெரியவான்ற தெய்வம் வந்திருக்கா நம்ம ஊருக்குன்னு வெளியில போய் சொன்னதுனால விஷயம் வேகமா பரவிடுத்து. அக்கம் பக்கத்து கிராமங்கள்ல இருந்து நிறைய பேர் பரமாச்சாரியால தரிசனம் பண்றதுக்காக கோயிலுக்கு வர ஆரம்பிச்சா. பத பதைக்கிற வெயில்ல நண்டு சிண்டு குழந்தைங்களை இடுப்புலையும் தோல்லையும் தூக்கிண்டு அவாவா அவாவாலால முடிஞ்ச காணிக்கையும் எடுத்துண்டு அவசர அவசரமா, ஏன்னா திடீர்னு கேள்விப்பட்டதுனால எல்லாருக்கும் பெரியவாளை தரிசனம் பண்ணணுன்ற ஆசை, கோயில் வாசலுக்கு வந்துட்டா. அப்படியே வந்ததும் எல்லாம் அதிர்ந்து போய் நின்னா. காரணம் என்ன? கதவை சாத்தி பூட்டி பெரிய பூட்டு தொங்கிட்டு இருந்தது. அடடா, பெத்தச்ச தேவோட தரிசனம் பண்ண வந்தா நம்ம வர்றதுக்குள்ளே அவர் புறப்பட்டுட்டாரே, அதாவது பரவாயில்ல, இந்த கொளுத்துற வெயில்ல அவர் எந்த பக்கம் போயிருப்பார் அப்படின்னு ஆள் ஆளுக்கு வருத்தத்தோட சொல்லிண்டா. சிலர் ஏமாற்றத்தோட திரும்பி நடக்கவும் ஆரம்பிச்சிட்டா. அப்பதான் அந்த அதிசயமே நடந்தது. மோனாதவத்துல இருக்கிறாப்புல ஒரு கழிச்சு தூங்கிட்டு இருந்த பெரியவா சட்டுன்னு எழுந்தா. ஆச்சாரியா தனக்கே உரித்தான சிட்டிகை சொடுக்கல இன்னொரு மூலையில தூங்கிட்டு இருந்த சிஷ்யர்களை எழுப்பினான். ஏண்டா, வெளியில ஜனங்க நிறைய பேர் வந்திருக்கா போல இருக்கே, எல்லாரும் காத்துட்டு இருக்காளா என்ன அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சவர் தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி சிஷ்யர்கள் கிட்ட கேட்டார். சிஷ்யர் அவசர அவசரமா கதவு இடுக்கு வழியா பார்த்துட்டு, ஆமாம் பெரியவா, ஆனா கதவு வெளியில சாத்தி பூட்டி இருக்கு அப்படின்னு சொன்னார். அடடா, அவெல்லாம் தரிசனம் பண்ண முடியாம ஏமாந்து திரும்பிடுவாளே அப்படின்னு பரமாச்சாரியா அந்த சீடனை பார்த்து அடுத்த கட்டளைய சொல்றா. சரி, நீ ஒண்ணு பண்ணு, சட்டுன்னு அந்த கல்லு மேல ஏறி அங்க தொங்குற கண்டாமணிய பலமா அடி அப்படிங்கிறா. ஆச்சாரிய ஆணை பிறப்பிச்ச அடுத்த நிமிஷமே அந்த இடமே அதிர்ற மாதிரி மணி ஓசை எழும்பெடுத்து. திரும்பி போக தொடங்கியிருந்த அத்தனை பேரும் அப்படியே நின்னா. ஏதோ ஒண்ணு அவளுக்குள்ள புரிஞ்சுது. அதை புரிஞ்சுண்டவாளா சந்தோஷமா கோயில் பக்கமா ஓடி வந்தா. இதுக்குள்ள கோயிலுக்கு பக்கத்துல இருந்த காவல்காரன் மணி சத்தம் கேட்டு ஓடி வந்தான். பூட்டின கோயில்லேருந்து உள்ள எப்படி சத்தம் வருது? திகச்சுண்டே தங்கிட்ட இருந்த மாத்து சாவி எடுத்து கதவை திறந்தான். அப்புறம் என்ன, பாமர ஜனங்கள் எல்லாரும் தங்களோட பெத்தச்ச தேவோட பரமாச்சாரியால கண்ணார தரிசனம் பண்ணா. ஆனந்தமா தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிண்டா.
மணி அடிச்சு ஆராதனை பண்ண வேண்டிய தெய்வத்துக்கு சமமான மகா பெரியவா கோவில் மணியை ஒலிக்க பண்ணி தங்களை வரவழைச்ச பாமர ஜனங்களுக்கும் எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்தா பாருங்கோ. அதை நெகிழ்ச்சியோட சொல்லி சொல்லி எல்லாரும் சந்தோஷப்பட்டா. பரமாச்சாரியாலோட வந்தவா எல்லாரும் கோயிலுக்குள்ளே தானே இருந்தா. ஆனா ஆச்சாரியாளுக்கு மட்டும் அவ்வளவு ஜனங்கள் தன்னை தரிசனம் பண்ண வந்திருக்கு அப்படின்றது எப்படி வெளில தெரிஞ்சுது? அவெல்லாம் வெளியில காத்துன்னு இருக்கா, திரும்பி போக நினைக்கிறா அப்படின்னெல்லாம் புரிஞ்சுண்டு உடனே அந்த கோவில் மடியை அடிச்சு கூப்பிட்டு அவ எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்தா. பெரியவாளும் அவர்தான், பரமேஸ்வரனும் அவர்தான். எல்லாமே அந்த பரமேஸ்வரனுக்கு தான் தெரியும், எல்லாமே பெரியவாளுக்கு தான் தெரியும். நாம்பளும் எப்பயுமே அவரையே நினைச்சுட்டு இருந்தா எப்பேற்பட்டவாளுக்கும் அவர் அந்த தரிசனத்தை கொடுத்துருவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம்.